மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மிக கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் முன்கூட்டியே விடுமுறை அறிவிக்கப்பட வேண்டும். இப்போ நாளை வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது? ஸோ இப்போ வரைக்கும் ஸ்டில் வந்து ஒரு 4 மாவட்டத்தில் கனமழை பெய்து வருகிறது. இந்த 4 மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிப்பது தொடர்பாக தற்போது ஆலோசனை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இதில் நீட்டிக்கும் மழை, பள்ளிகளுக்கு நாளை விடுமுறையா? சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தருமபுரி, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. ஸோ இந்த ரெயின் பொறுத்த வரைக்கும் நைட்டு 10 மணிக்கு மேலே வரைந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பெய்யும் அப்படின்னு சொல்லி IMD என்று அழைக்கப்படக்கூடிய இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன்படி இதில் சென்னை, கடலூர், தேனி, நெல்லை, ஸோ இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 16 மாவட்டங்களில் நாளை தொடர் கனமழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த 11 மாவட்டத்தில் தொடர் கனமழை, மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அப்படின்னா மார்னிங் 6லேருந்து 6:30க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தருமபுரி, நீலகிரி மாவட்டங்களில் மழை வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இதனால் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் எந்த ஒரு சிரமத்திற்கும் உள்ளாகாமல் முன்கூட்டியே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை விரைவில் வெளியிடப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையை சற்று முன்பு வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் தரப்பில் வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ அடுத்தடுத்து ரெயின் ரிலேட்டடாக, ஸ்கூல், காலேஜ், லோக்கல் ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வச்சுக்கோங்க. Thank you.